இன்னைக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீங்க. உறவினர்கள் நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பாங்க. புதிய வேலை அமையும். நெருங்கியவர்களை சந்தித்து எதிர்காலம் குறித்து ஆலோசனை செய்வீங்க. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவாங்க. அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதிக்கும் நாளாக இருக்கும். ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்கும். புதியவங்க நண்பர்களாக கிடைப்பாங்க. இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். நேர்மறை எண்ணங்கள் தோன்றும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறதுனால ஒரு விஷயத்தை நினைச்சு அதிக அளவில் குழப்பம் அடைவீங்க. பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேச வேண்டாம். சந்தேக புத்தியால் நல்லவங்களை இழக்க நேரிடும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீங்க. உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டு. விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாக இருக்கும். கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகள் உங்களோட அறிவுரையை ஏற்றுக்குவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். மனைவி வழியில் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்குவீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பாங்க. தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாக இருக்கும். சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. அதிகார பதவியில் இருப்பவங்களோட நட்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைச்சவங்களை சந்திச்சு மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்தில் உங்களோட உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாளாக இருக்கும். கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைச்சி சேமிக்க தொடங்குவீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாளாக இருக்கும். துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் தடையின்றி முடியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீங்க. தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். யோகா தியானம்னு மனம் போகும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாளாக இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களை மாற்றிக்குவீங்க. அரசால் ஆதாயம் உண்டு. சொத்து பிரச்சனையில நல்ல தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் கோரிக்கைகளை ஏற்பாங்க. வெற்றி பெறும் நாளாக இருக்கும். தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களையும் சாதிப்பீங்க. பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கைமாறா வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை புரிஞ்சுக்குவீங்க. புதிய பாதை தெரியும் நாளாக இருக்கும். மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு ராசிக்குள்ள சந்திரன் தொடர்றதுனால மனசுக்குள்ள இனம் புரியாத பயம் வந்து போகும். குடும்பத்தில் இருக்கிறவங்க சிலர் உங்களை புரிஞ்சுக்காம நடந்துக்குவாங்க. நன்றி மறந்த ஒருவரை நினைச்சு வருத்தம் அடைவீங்க. வியாபாரத்தில் லாபம் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. பொறுமை தேவைப்படும் நாளாக இருக்கும்.
கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. சகோதர வகையில் மன வருத்தம் வரும். பண பற்றாக்குறையால் பிறரிடம் கைமாற்றாக வாங்க வேண்டி இருக்கும். திடீர் பயணங்கள் உண்டு. வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரியோட விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாளாக இருக்கும். மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கையோட பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. பெற்றோர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மற்றவங்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்றுக்குவீங்க. வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்குவீங்க. சிந்தனை திறன் பெருகும் நாளாக இருக்கும். Thank you.